ஏன்டா எந்திரிச்சிட்டீங்க?
உங்க அப்பா வந்துட்டாரா?
அவர் கிடக்குறாரு, நீங்க வந்து விளையாடுங்க.
டேய் எந்திரிச்சு போங்கடா.
டேய் நேங்கடா.
டேய் ஏம்டா அது குண்டாட்டம்? ஏன் ஸ்கூலுக்கு போல? చెప్పురా, ஏன் ஸ்கூலுக்கு போல?
தலைவலி.
తలవలియా? ఇక్కడ చూడరా, తలకాయ నొప్పిని తెలుగులో చెప్పు.
தெலுங்குல செப்ப முடியாது, தமிழ் தான் செப்புவேன்.
ఒరే నానా తెలుగు వాడరా.
எங்க அம்மா தமிழ் தானே, நான் தமிழ் தான் பேசுவேன். இனிமே எங்கிட்ட பேசாத, அம்மா கடையில் இருக்கு, அங்க போய் பேசிக்கோ.
தட்டா என்னம்மா அது பழமெல்லாம் கண்ணி போயிருக்கு?
டேஸ்ட் நல்லாவே இருக்கும், எடுத்துட்டு போங்க. உங்களுக்கு என்ன வேணும்?
இந்த மேரிஸ்ன்னு சொல்லுவாங்களே பச்சை வாழை, அது இருக்கா?
சாரி, அதை விட ஸ்வீட்டா இருக்கும் விருப்பாச்சி, அது தரவா?
விருப்பாச்சியா? வித்தியாசமான பேரு, கேட்கவே ஸ்வீட்டா இருக்கு. ஒரு டஜன் கொடுங்களேன், மனம் போல சாப்பிடலாம்.
ஓ பாவா, எப்போ வந்தீங்க? உள்ள போய் காஃபி சாப்பிடுங்க, நான் வியாபாரத்தை முடிச்சிட்டு வந்துடுறேன். எங்க ஒரு டஜன் போதுமா இல்ல ரெண்டு டஜனா தரட்டுமா?
ஐயோ, அவங்க கேட்கறத பார்த்தா இந்த கடையே வாங்கணும் போல இருக்குது. ஆனா வருமானம் தான் பத்தல. பரவாயில்ல, நீங்க ரெண்டு டஜனே கொடுங்க.
தரேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, கொய்யா கனி இருக்கா?
ஆ
கொய்யா கனி, மாதுளை.
இருக்கே, அதுவும் இருக்கே.
చిన్న పాప ఇక్కడ రా,
பாவா பிஸியா இருக்கேன் பாவா,
நான் கூப்பிடுறேன்ல வா.
கொஞ்சம் இருங்க, என் ஹஸ்பண்ட் கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். யாரும் போயிடாதீங்க. என்ன பாபா,
இத பார், நீ முதல்ல அந்த பழக்கடையை மூட போறியா இல்லையா?
நல்ல வெயில் வந்திருக்கீங்க,
வேத்திருந்தா பரவாயில்ல, நீ அந்த கடையை மூட போறியா இல்லையா?
டயர்டா இருக்கீங்க, காஃபி கொண்டு வரேன்.
இத பாரு, நீ காஃபி பின்னால பேச்ச மாத்தாத. நீ చాలా சீரியஸுக்கு மாட்டாடுத்துனாను.
இப்ப என்ன என் மேல சந்தேகப்படுறீங்களா?
சி சி நீ நெருப்பாச்சே, அவ்வளவு சீக்கிரம் உன்னை ஒருத்தன் தொட விட்டுருவியா என்ன? நீ கடையில பழம் கொடுக்கும் போது கூட நான் கவனிச்சிருக்கிறேன், யாரு கையும் பற்றக்கூடாதுன்னு நேக்கா தட்டுல வச்சாலும் இப்படி நீட்டுறேன்.
மேடம், கொய்யா கனி கேட்டேனே.
Please just five minutes.
என்ன ஃபைவ் மினிட்ஸ்? யோ, நாளைல இருந்து வேற இடம் பாத்துக்கோங்க, இந்த கடையை நான் மூட போறேன்.
யோ, இது எங்க ஆன்ட்டியோட கடை. ஆன்ட்டிக்கு எங்களுக்கு இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கே வேற. அவங்க போன்னு சொல்லிட்டா நாங்க போய்க்கிறோம்.
சின்ன பாப்பா, நீ எல்லா விஷயத்திலையும் தங்கம். இந்த கடை சமாச்சாரத்துல மட்டும் ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கிற? இது என்னுடைய கௌரவ பிரச்சனை.
டம்ளரை பிடிங்க பிடிங்க. இன்னைக்கு கவர்மெண்ட்ல வீரப்பதக்கம் கொடுக்குறாங்கன்னு போனீங்களே, எவ்வளவு வாங்கிட்டு வந்தீங்க?
இல்ல, அது ஒரு அஞ்சாறு கிடைக்க வேண்டியது, எல்லாமே மயிரலியில மிஸ் ஆயிருச்சு.
வருஷம் வருஷம் இப்படிதான் மிஸ் ஆகுதா?
அது
சொல்லுங்க.
இல்ல, அடுத்த வருஷம் எப்படியாவது கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி ஒரு பதக்கமாவது வாங்கிட்டு வந்துடுறேன்.
இதே வீதியில நாலஞ்சு போலீஸ்காரங்க இருக்காங்க. நாளைக்கு அவங்க பொண்டாட்டி எல்லாம் கொள்ளையடியில ஆளுக்கு ஒரு பதக்கத்தை கொண்டு வந்து நீட்டுவாங்க. நான் மட்டும் வெறுங்கையை வீசிட்டு போனா என் கௌரவம் எப்படி இருக்கும்?
கொஞ்சம் சங்கோச்சமா தான் இருக்கும்.
ஹெட் கான்ஸ்டபிள் போஸ்ட்ல உன் புருஷன் அஞ்சாறு வருஷமா ஆணி அடிச்ச மாதிரி இருக்காரு, ப்ரமோஷன் எதுவும் கிடையாதான்னு என்ன குத்தி காட்டுறாளுங்க. அப்ப எனக்கு எப்படி இருக்கும்?
கொஞ்சம் அதிகப்படியா துயர் துக்கம் சங்கோஜம் எல்லாமே சேர்ந்துதான் இருக்கும்.
யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாம எல்லா துக்கத்தையும் மனசுல போட்டு புழுங்கிட்டு இருக்க. நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க. போய் போய் ஒரு போலீஸ்காரனுக்கு பொண்டாட்டியா போறியான்னு எங்க அம்மா அப்பவே சொன்னா, பாவி நான் கேட்காம போயிட்டேன்.
ஐயோ ஏம்டி சின்ன பாப்பு ஒத்து ஏடவுத்து. நீ இழுச்ச வாய்த்தனமா இருந்தா எல்லா பொம்பளையும் எல்லாரும் தான் பேசுவாளுங்க. அவளுக்கு புருஷன் யோகியமா? அவளை பத்தி எனக்கு தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஊருக்கு ஒரு கூத்தியா வச்சிருக்கான், ஊருக்கு ஒரு ஸ்டெப்னி வச்சிருக்கான். நான் அப்படியா ஆறு மணிக்கு டியூட்டி முடிஞ்சதும் கரெக்டா அடுத்த அஞ்சாவது நிமிஷம் வீட்டுக்கு வந்து உன்னையே சுத்தி சுத்தி வரல. என் புருஷன் கால் தூசுக்கு வருவான் உன் புருஷன் நீ ஒவ்வொருத்தையும் அடிச்சு பேசியிருக்க வேண்டாம். எல்லாரும் என் வீக் பாயிண்ட் பேசினா நீ பிளஸ் பாயிண்ட் பேசிருக்க.
ஒரே ஒரே சால்ரா நீ பிளஸ் பாயிண்ட் ஒட்டு பிளஸ் பாயிண்ட் அண்ணன் பெடுத்துண்டா.
அசல் நீ ఏం తెలియదు, నువ్వు గమ్మటుండు.
தாதா, நான் இந்த வீட்டு மருமகம். எது பேசினாலும் தமிழ்ல எனக்கு புரியுற மாதிரி பேசினா போதும்.
உனக்கு சப்போர்ட் தாண்டி நான் பேசுறேன். ஏண்டா உனக்கு எவ்வளவு சம்பளம் வருது?
எல்லாம் புடிச்சது போக எயிட் ஹண்ட்ரட் சம்திங் வருது.
அந்த எட்டு நூறுல என்ன செலவு பண்ணி குடும்பம் நடத்த முடியும்னு நினைக்கிறேன். இப்ப இருக்கிற விலைவாசில நீயும் நானும் உன் பொண்டாட்டி மூணு பேரும் சாப்பிடறதுக்கு சரியா போயிடும். வீட்டுல மத்த செலவே இல்லையா?
உங்க அப்பா தொல்லை பார்த்தாதுன்னு நீ வேற ஒழுங்கா குடிக்க மாட்டே.
பேசுடா. மாசம் ஆனா இந்த ரெண்டு குழந்தைகளுக்கு மட்டும் என்ன செலவாகுதுன்னு தெரியுமா உனக்கு?
நல்லா கேளுங்க. கல்யாணம் ஆகி முதல் ராத்திரி எனக்கே சொன்னேன், குழந்தை இப்ப வேணாம் பாவா, உங்களுக்கு ப்ரமோஷன் வரட்டும்னு. இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு இருக்கட்டும்னு அவசர அவசரமா அவனை கொடுத்துட்டாரு.
అది దేవుడిచ్చాడు.
ரெண்டாவதுக்காவது கேப் கொடுங்கன்னு சொன்னேன், சொல்லி குதிச்சுட்டாரு. ஆம்பளைங்களுக்கு வாயில தான் சொல்ல முடியும். நான் போட்டாச்சு, தாள் போடுனா போட்டு தானே ஆகணும்.
ஏய், உன் மனசாட்சி தொட்டு சொல்லு, நீயே தாள் போட்டதே இல்லையா?
வாய் மூட. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. வீட்டுக்கு விருந்தாளுங்க வந்திருக்காங்க, ஒரு நாளைக்கு வாசல்ல போய் படுடான்னா ஆயிரத்தி எட்டு சாக்கு சொல்லுவே நீ.
சரி, அது என் வீக்னஸ். அதையும் திரு திரு சொல்லிட்டு என்ன அர்த்தம்? அதுக்கும் இவன் வாசல்ல கடை வச்சிருக்க என்ன சம்பந்தம்?
நிறைய சம்மந்தம் இருக்குடா. எதிர் வீட்டுக்காரர் உன்ன மாதிரி ஹெட் கான்ஸ்டபிள் தானே, அவருக்கு மூணு ஆட்டோ ஓடுது. எப்படி உங்களுக்கு கையில நீட்ட வேண்டியதானே? அது கூட சாமர்த்தியம் இல்ல. பாக்கெட் எடுக்கிற பெருசா.
இருங்க இருங்க, நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒரு போலீஸ்கார பொண்டாட்டி அம்மாவும் பேசுற மாதிரியா பேசுறீங்க? இந்த வீரசாமி நாயுடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்க போறேன். ஐ மீன் எடுத்துக்காட்டு. நான் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஒரு வீரப்பதக்கம் கூட வாங்க மாட்டேன், அது வேற சமாச்சாரம். ஆனா வெளியே கை நீட்டங்கிற ஒரு கரும்புள்ளி எந்த காரணம் கொண்டு வாங்க மாட்டேன். இது அம்மா பையனை ஒட்டு.
இதுதான் கௌரவம்னு நினைச்சேன்னா கடை பத்தி பேசாதே. வாய் மூடிக்கிட்டு ரேஷன் கடைக்கு போயிட்டு வா.
ஏன் பாபா, உன்னை யாரு முந்திரி கொட்டை மாதிரி முன்னால முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு போக சொன்னா?
ஹீரோ. இல்ல இல்ல சார், சாரி.
ஏன் பாபா, நீங்க தான் ஹெட் கான்ஸ்டபிள் ஆச்சே, இவனுங்க ரெண்டு பேரும் தடிமாடு மாதிரி இருக்கானுங்களே, எவனையாச்சும் முன்னால அனுப்பிச்சிருக்கலாம் இல்ல?
யார் இவனுங்களா? மாமூல் வாங்குறதுக்கு மட்டும் இவனுக்கு முன்னால போயிருவானுங்க, மத்தபடி இந்த மாதிரி மார்க் வாங்குறதுக்கு என்ன முன்னால மாட்டி விட்டுருவானுங்க.
இது பாருங்க பாபா, எனக்கு உங்க உடம்பு தான் முக்கியம். நீங்க வேணா வேலையை ராஜினாமா பண்ணுங்க. நான் வேணா பழக்கடைக்கு முன்னாலே ஒரு புட்டுக்கடை ஓபன் பண்ணிக்கிறேன்.
புட்டுக்கடையா?
ஆமாப்பா, உன் பொண்டாட்டி ரொம்ப நல்லா புட்டு சுடுவா, நல்ல வருமானம் வரும்.
ஐயோ ஐயோ வேண்டாம், இன்னும் எவ்வளவு தடவை அடி வாங்கினாலும் பரவாயில்ல, ஒத்தரம் கொடுத்தே சரி பண்ணிக்கலாம். ஒரு பழக்கடை போதும், புட்டுக்கடை வேண்டவே.
ఒరేయ్ మనవడా, ఎక్కడికి వెళ్ళిపోయావురా? ఎంతసేపు నాయనమ్మా నాయనమ్మా అని నా చెంగు పట్టుకుని వదిలేవాడు కాదు. ఒరే తండ్రి.
ఇందమ్మా, అమ్మా ఏడవదమ్మా, నీ మనవడు వచ్చేస్తాడమ్మా.
புள்ளைய உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கீங்களே.
ஏய், வீடு வந்து இறங்கி போ.
அப்ப நீ?
நான் உனக்கு லாலிபப் வாங்கிட்டு வரேன் போ.
அத்தா இருக்குதே.
சரி, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன் போடா.
சரி.
என்னங்க பையன் உங்களை பார்த்து அதிர்ச்சி அடையறா?
அதான் எனக்கு புரியல. என்னடா ரெட்டலை காமிக்கிற?
என்ன குழந்தை ரெண்டு அப்பாங்குது?
குழந்தை அநேகமா பொய் சொல்லாது.
ஆமா ஆமா, இதுல ஏதோ விவகாரம் இருக்குது.
கேட்டியாடி, நேரத்துக்கு ஒரு துணி மாத்திக்கிட்டு இப்படி சிரிப்பு கட்டினியே, இப்ப எல்லாம் என்ன பேசுறாங்கன்னு பாரு.
நானா சிரிப்புக்கிட்டு நின்னேன்? அவங்க சொன்னா நீங்களும் சொல்லிடுவீங்களா? நீ போட்ட கோழி வாடகைங்க. உனக்கு இவர் மட்டும் தான் அப்பா?
இல்ல, எனக்கு ரெண்டப்பா.
ஐயோ,
எனக்கு ரெண்டப்பா, எனக்கு ரெண்டப்பா, எனக்கு ரெண்டப்பா.
சும்மா இருங்க. உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? அவன் ரெண்டு அப்பானா நீங்க கிக்கு கிக்குன்னு சிரிக்கிறீங்களா?
இல்ல சின்ன பாப்பு, there is a matter. இத்தனை நாளா உங்ககிட்ட மூடி வச்சிருந்த ஒரு ரகசியத்தை இன்னைக்கு சொல்ல போறேன். Come come inside.
Good morning ஏட்டையா.
எப்பவுமே நீ எனக்கு குட் மார்னிங் சொல்ல மாட்டியே.
நேத்து சமாச்சாரம் கேள்விப்பட்டதுல இருந்து ஒரு பயம் வந்துருச்சு.
நேத்தை சமாச்சாரமா?
வாங்க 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 வாங்க, கைய கொடுங்க. வாழ்த்துக்கள்.
எதுக்கு?
நேத்துன்னு பார்த்து நான் லீவ் போட்டேன். இப்பதான் நம்ம ஆளுங்க எல்லாம் விஷயத்த சொன்னாங்க. நேத்து பட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு அசத்திட்டீங்களாமே.
ஐயோ, யார் பார்த்தது?
யாரா? ஊரே பார்த்ததுங்க. கண்கொள்ளா காட்சியாச்சே அது.
சும்மா சொல்லக்கூடாது, அடி ஒண்ணும் இடி மாதிரி இறங்குச்சே.
என்ன எகரலு, என்ன ஜம்பிங்க,
சும்மா தாவி தாவில அடிச்சிங்களா?
நேத்து வரைக்கும் எனக்கெல்லாம் போலீஸுங்கிற ஒரு உணர்ச்சியே இல்லாம இருந்தது. ஆனா நேத்து நீங்க விளையாண்ட விளையாட்ட பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் போலீஸுங்கிற ஒரு புது உணர்ச்சியே ஏற்பட்டதுங்க.
எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே.
ஐயா
Thank you mister Veerasamy. நேத்துக்கு நீங்க ஒரு நாள் அடிச்ச அடியில என்ன தூக்கி கன்னியாகுமரியில போட்டாங்க.
ஐயா என்ன சொல்றீங்க?
எனக்கு டிரான்ஸ்பர் வந்துருச்சுடா. மிஸ்டர் வீராசாமி, உங்களுக்கு ப்ரமோஷன் வந்துருச்சு. இந்த ஸ்டேஷனுக்கு இனிமே நீங்க தான் சப் இன்ஸ்பெக்டர்.
நான் சப் இன்ஸ்பெக்டரா? என்னால நம்பவே முடியலையே.
என்னால மட்டும் நம்ப முடியுதா? நேத்து ஒரு நாள் அடிச்ச கூத்துல என்ன ஓரம் கட்டிட்டியே. நல்லா இரு, வரேன்பா.
போலீஸ்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரணத்துக்காக ப்ரமோஷன் கொடுப்பாங்க. ஆனா எனக்கு என்ன காரணத்துக்காக ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கே புரியலையே.
தமாஷ் பண்ணாதீங்க. தலைவட்டி தாண்டவர் என்ன சாதாரண ஆளா? நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே சவால் விட்டு இருந்த கேடி நேத்து பட்ட பகல் பன்னெண்டு மணிக்கு அவனை நடு ரோட்ல அடிச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க. அதுக்கு ப்ரமோஷன் கொடுக்க மாட்டாங்களா என்ன?
நேத்து பட்ட பகல்ல தாண்டவராயனே நான் அரெஸ்ட் பண்ண.
ஆமா,
ஐயா, இயற்கையிலே நீங்க ரொம்ப சாதுதான். ஆனா நேத்துன்னு பாருங்க, உங்களுக்கு அப்படி ஒரு கோவம் வந்துருச்சு. தாண்டவராயனை அவன் ஆட்களை பின்னு பின்னு பின்னிட்டீங்களே.
அதனால தானே இவ்வளவு நேரம் நாங்க பாராட்டிட்டு இருக்கோம்.
இத பாரு ஆஞ்சநேயரே, உண்மையிலேயே உனக்கு சக்தி இருந்தது, என் மேல அன்பு இருந்ததுன்னா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து என்ன காப்பாத்து ஆஞ்சநேயா, காப்பாத்து. புரிஞ்சிருச்சு. ஜெய ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயரே, எனக்கு புரிஞ்சிருச்சு, தெளிவா புரிஞ்சிருச்சு. கலியுகத்துல உன்னுடைய பக்தன் வீராசாமி நாயுடு கஷ்டப்படக்கூடாதுன்னு இனிமே நீ தினம் தினம் என் ரூபத்துல வந்து பல திருவிளையாடல்கள் நடத்த போறேன். ஏமே கரெக்ட்? ஆனா ஆஞ்சநேயரே, நீ என் ரூபத்துல வெளியே சுத்திட்டு இருக்கும்போது நானும் வெளியே சுத்தினேன்னா அது மத்தவங்களுக்கு எல்லாம் குழப்பத்தை உண்டாக்கிறாது. அதனால நீ எப்ப வெளியே வருவ, அப்ப நான் என்ன பண்ணணும்னு கரெக்டா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தீங்கன்னா அதை நான் கரெக்டா ஃபாலோ பண்ணிடுவேன். பேச ஆஞ்சநேயரே, அக்கம் பக்கம் யாருமே கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கிறோம். கமான். ஓஹோ, இவன் மானிடனாச்சே, இவன் கண்ணுக்கு எப்படி தரிசனம் கொடுக்கறதுன்னு யோசிக்கிறியா? நம்ம தான் இப்போ ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயிட்டுமே. சரி பரவாயில்ல, நான் வேணா என்னுடைய கண்ணை நல்லா மூடிக்கிறேன், நீ காதுல அசரீரியா குரல் கொடுத்துரு. Okay, come on. Rama Rama, கன்ஃபார்ம்டா நீங்க எழுதுன லெட்டர் தான். நண்பரே நாயுடு, ஐயோ நெருங்கிட்டீங்களே. நீங்கள் இனிமேல் தினமும் ஸ்டேஷனுக்கு வந்து கையெழுத்து போட்டுவிட்டு வீட்டிற்கு போய் உங்கள் மனைவி சின்ன பாப்புவுடன் எப்படி சந்தோஷமாக பொழுதை கழிக்க வேண்டுமோ அப்படி. அண்டர்ஸ்டாண்டிங் இதுதான் ஆஞ்சநேயர் அண்டர்ஸ்டாண்டிங். அப்படி கழிக்கவும். மீதி எல்லா வேலைகளையும் நானே கவனித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு Ram Ram Anjaneyar. Okay Anjaneyar, thank you, thank you very much. நீங்க சொன்ன மாதிரி நாளையில இருந்து ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்து போட்டு உடனே வீட்டுக்கு திரும்பி சின்ன பாப்பா கூட அதான் மீதியெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. வரேன். ஆஞ்சநேயரே, ஒரே ஒரு சின்ன விஷயம். நீங்க சொன்ன மாதிரி மாசம் பூரா நான் கையெழுத்து போட்டு உடனே திரும்பிடுறேன். ஆனா சம்பளத்தன்னைக்கு மட்டும் கையெழுத்து போட்டு எவ்வளவு நேரம் ஆனாலும் சம்பளத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறமா திரும்பிடுறேன். தப்பா நினைச்சுக்காதீங்க, என் குடும்பத்தோட பொருளாதார சூழ்நிலை அப்படி. பாய்.
சாரி பாவா,
எனக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் உடனே போகணும்.
வாங்க ரூமுக்கு போலாம்.
நான் தான் சொன்னேனே எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு. மத்தியானம் வேணும்னா நான் நேரத்தோட வர்றேன்.
என்ன பாவா ஹேர் ஸ்டைல் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, கண்ணாடி வேற காணோம், ஜீப் எப்படி ஓட்டிட்டு வந்தீங்க?
அது அவசரமா புறப்பட்டதுல கண்ணாடி மிஸ் பண்ணிட்டேன். ஜீப்ல வந்ததுனால தலை கலைஞ்சு ஒரு மாதிரியா இருக்கு.
சரி வாங்க ரூமுக்கு போ.
ஏய்
சரி சரி கோச்சுக்கு வேணாம், ரூமுக்கு வேணா மத்தியானம் போகலாம். இப்ப வந்தது வந்துட்டீங்க. நான் உங்களுக்காக ஆசையா புட்டு சுட்டு வச்சிருக்கேன், அதையாவது சாப்பிட்டு போங்களா?
இத பார், இந்த புட்
சாப்பிடுங்க.
இத பார். இப்ப நீ என்ன மரியாதையா போக விடல, எங்கிட்ட அடிக்குவ.
நீங்க என் பாபாவே இல்ல, வேற யாரோ மாதிரி தெரியுது. யூஸ்வலா எனக்கு தான் கோவம் வரும், நான் தான் எதையாவது எடுத்து வீசுவேன். இன்னைக்கு நீங்க ரெண்டு வாட்டி கை வாங்கிட்டீங்க. என்னாச்சு?
இன்னைக்கு நான் வேற ஒரு டென்ஷன்ல இருக்கிறேன், தயவு செய்து புரிஞ்சு நடந்து
புட்டு சாப்பிட்டா டென்ஷன் தன்னால போயிடும்.
போய் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள தண்ணி எதுக்கு?
சாப்பிட்றேன், தண்ணி எடுத்துட்டு வா.
சரி. எப்படி இருக்கு பாபா புட்டு?
டாப் புட்டு விஷயத்துல உன் கைப்பக்குவம் வேற யாருக்கும் வராது.
நான் சுட்ட புட்டு மட்டும் டாப்பு, நான் ஊட்டி விட்ட மட்டும் தப்போ?
நீ புட்டு சுட்டு நீயே ஊட்டி விடுறதுன்னா சூப்பர்.
அப்புறம் எதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் ஊட்டி விட்டதுக்கு ரொம்ப பிகு பண்ணிக்கிட்டீங்க?
சின்ன பாப்பு, என்ன சொல்ற? கொஞ்சம் முன்னால நீ என்ன கூட்ட வந்தையா?
பின்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் ஊட்டி விட வந்தப்போ கையை தட்டி விட்டு அடிக்கிற அளவுக்கு எல்லாம் வாங்குனீங்க. அதை மீறி நான் ஃபோர்ஸ் பண்ணி சின்ன பீஸ் வாயில வச்சேன்.
ஐயோ
அதுக்கு நீங்க சுட்டரிக்கிற மாதிரின்னு பாத்தீங்க.
ஐயோ, என்ன சின்ன பாப்பு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க. இத பாரு, நேத்து எனக்கும் உனக்கும் சண்டை, அதனால இன்னைக்கு உன்னை எப்படியாவது சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக தையல் பிரிச்சு போயிருந்தேன். உன்னோட பாவாடை ஜாக்கெட் எல்லாம் கொண்டு போய் ஜஸ்ட் தைச்சிட்டு இப்பதான் நான் வீட்டுக்குள்ள வர்றேன். ஆனா நீ எனக்கு ஊட்டி விட்டதாகவும் நான் உன்னை தட்டி விட்டதாகவும்.
இருங்க கொஞ்சம் இருங்க. இதுக்கு முன்னால வேற கோட்டை வேற பனியன், அப்ப கண்ணாடி கூட கிடையாது. ஐயோ
கரெக்ட் சின்ன பாப்பு, யாரோ ஒருத்தர் இங்க நுழைஞ்சு ஏதோ ஒரு கசமசா நடந்து போச்சு.
இல்ல பாபா, எனக்கு புரிஞ்சிடுச்சு.
என்ன புரிஞ்சிருச்சு?
நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன்.
ஏன் சின்ன பாப்பு செப்துன்னாவு?
உங்களுக்கு டெய்லி தரிசனம் தர ஆஞ்சநேய சுவாமி இன்னைக்கு எனக்கும் தரிசனம் தந்திருக்காரு.
அடச்சி வாய மூடு. ஆஞ்சநேயராவது நம்ம வீட்டுக்கு வர்றதாவது.
என்ன பாபா, கொஞ்ச நாளுக்கு முன்னால நீங்க தானே பாண்டவன் சக்குபாய் கதையில சொன்னீங்க?
ஆமா, அன்னைக்கு ஏதோ ஒரு முட்டாள்தனத்துல நான் உளறிட்டேன், அதுக்காக அதையே நீயும் நம்பிட்டு பேசுறதா?
அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இங்க வந்தது ஆஞ்சநேயர் இல்லையா?
இல்ல, ஆஞ்சநேயர் பக்கா பிரம்மச்சாரி, அவருக்கு ஏதோ வெண்ணெய் நெய் வடமாலை இதுதான் பிடிக்கும். ஆனா வந்தவன் ஒரு அயோக்கிய ராஸ்கல், அதனாலதான் தைரியமா அடுத்தவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு புட்டே சாப்பிட்டு போயிருக்கான்.
அப்பா
என்னது, நான் இங்க இருக்கேன், என் பையன் எவனை பார்த்து அப்பாங்கிறான்?
டாடா டாடா டாடா.
எனக்கு ரெண்டு அப்பா.
ஏய் இக்கடா, ஏண்டா உனக்கு நான் ஒரு அப்பா தானே, எதுக்குடா ரெண்டு அப்பான்னு சொல்றேன்?
என்னோட அப்பா வீட்டுக்கு பின்னாடி இருந்து வந்து எனக்கு சாக்லேட் வாங்க பணம் கொடுத்துட்டு போனாரு.
சின்ன பாப்பா, ஐயோ என்னாச்சு சின்ன பாப்பா?
பாவா, என் கற்பு போயிடுச்சு பாவா, என் கற்பு போயிடுச்சு.
அச்சோ என்னம்மா சொல்றேன்? வெறும் புட்டு மட்டும் தானே ஊட்டி விட்டதா சொல்றேன்?
ஓட்டுதான் ஓட்டினேன், ஆனா என் கையால அடுத்த ஆம்பளைக்கு ஓட்டினா அது என் கற்பு சம்மந்தப்பட்டது இல்லையா?
இல்லம்மா, அது வேற இது வேற. கற்புக்கும் புட்டுக்கும் யாதொரு சம்பந்தமும் இல்ல.
இல்ல பாபா, என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது.
ஐயோ சின்ன பாப்பு, கொஞ்ச நேரத்துக்கு தயவு செய்து இந்த புட்டு சமாச்சாரத்தை விட்டுரு. இப்போ என்ன மாதிரி இன்னொருத்தர் இருக்கானே, அதுவும் ஏன் போஸ்ட் இருக்கானே, அவனை என்ன பண்ணலாம்? அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஐடியா சொல்லு.
கரெக்ட் பாவா, உங்களை மாதிரியே இன்னொருத்தர் இருக்கிறது என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தான். இப்ப நீங்க நேரா ஆபீஸ் போறீங்க, அவனுக்கு தெரியாம மறைஞ்சிருந்து அவன் என்னென்ன பண்றான்னு கண்காணிக்கிறீங்க.
చెప్పురా. கோவிந்தா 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 கோ.
கோவிந்தா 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 கோவிந்தா.
வாங்க வாங்க சின்ன பாப்பு, கொஞ்சம் கிட்றா.
என்ன பாவா?
My wife சின்ன பாப்பு, my son Bangaru Naidu, my daughter Ammulu. சின்ன பாப்பு, இது எவர் తెలుసా? Commissioner daughter.
வணக்கம்.
Scoundrel!
யார பார்த்து பார்த்துட்டு?
உன்னை பார்த்தாண்டா, எந்திரிச்சு சொல்ல போ.
Stupid! You bloody cheat!
இது பாருமா, நீ கமிஷனர் பொண்ணா இருக்கலாம், ஆயிரம் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கலாம், அதுக்காக ஒரு ஆம்பளைய பொண்டாட்டி முன்னால மரியாதை இல்லாம எப்படி பேசுவ? I also know English. What Baba?
Yes, you are correct only, but
ஒரு அயோக்கியனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுக்கறேன்.
Baba, what nonsense is talking?
yes, that is what I am not also. எனக்கு ஒண்ணும் புரியல.
என்ன மேன் புரியல? அன்னைக்கு ஸ்டேஷன்ல வச்சு தங்கச்சங்கிலி பிரசன்ட் பண்ணனே, அப்போ உடக்கா மாதிரி கழுத்து நீட்டினியே, அது புரியல? அதுக்கப்புறம் ஒரு நாள் ரோட்ல I love யூன்னு சொல்லி கண்ணடிச்சனே, அது உனக்கு புரியல? கிரைம் இன்ஸ்பெக்டர் ஆனதும் ஃப்ளவர் பொக்கே பிரசன்ட் பண்ணி கன்னத்துல முத்தம் கொடுத்தனே, அதுவும் உனக்கு புரியல?
இருங்க இருங்க, இப்ப கடைசி ஏதோ முத்தம் கொடுத்தா சொன்னீங்களே, அது மட்டும் தானே? வேற எதுவும் பலான தப்பு நடந்துடலையே?
வாய முடியா, நான் மாடர்ன் டைப் தான், ஆனா அந்த அளவுக்கு அத்துமீறி போறவில்ல. கல்யாணமாகி ரெண்டு புள்ள பெத்தாச்சு, இந்த அம்மா வேற கட்டுக்கொலையாம இருக்காங்க, பத்தாததுக்கு கமிஷனர் பொண்ணு வேற கேக்குதோ?
சின்ன பாப்பு, அவங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல இருந்து சமாச்சாரம் என்னன்னு உனக்கு புரியுதா?
தெளிவா புரியுது பாவா.
இப்ப நான் மட்டும் எல்லா உண்மைகளையும் அந்த பொண்ணு கிட்ட சொல்லேன்னு வை, எனக்கு மத்தியான சாப்பாடு வீட்டுல கிடையாது, களியோ கம்மஞ்சோரோ ஜெயில தான் போய் சாப்பிட வேண்டியிருக்கும்.
ஐயோ, எல்லா உண்மையும் சொல்லிடுங்க பாவா.
Okay, thank you. இறங்கி வா.
கொஞ்சம் இருங்க, கை கொடுங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்க பாவா அந்த கிரிமினலை புடிச்சிட்டாரு.
எனக்கு தெரியும், என் ஹஸ்பண்ட் எப்பவுமே ரொம்ப டேலண்டட்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் உள்ள வரீங்களா?
பாவா
அவரும் உள்ளதான் வராரு. Come on come on.
என்ன?
நான் உங்க பாபாவை என்னமோ நினைச்சிருந்தேன், ஆனா ஃபைட் நான் ஃபைட், அப்படி ஒரு ஃபைட்.
I know it. இயற்கையிலேயே என் பாவா ரொம்ப முரட்டுத்தனமான கேரக்டர். என்னது, என் பாவா அவனை வாயை கட்டி கூட்டு போறாரு, அதுவும் என் பெட்ரூம்குள்ள கூட்டு போறாரு.
இருங்க இருங்க இருங்க, இதுல ஒரு விஷயம் இருக்கு.
என்ன?
இந்த கிரிமினலுக்கு பல பேரோட கனெக்ஷன் இருக்கு. இவனை இப்ப போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போறோம்னு வச்சுக்கோங்க, மத்தவங்க எல்லாரும் தலைமறைவாயிடுவாங்க. அதனால அவங்க எல்லாத்தையும் பிடிக்கிற வரைக்கும் உங்க பாபா இவனை ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்க போறாரு.
டேய், ரெண்டு நாளைக்கு வாயை மூடிட்டு அமைதியா இரு. எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் உன்னை நான் ரிலீஸ் பண்றேன். அதுக்கப்புறம் நானே உங்களுக்கு சரண்டர் ஆகிறேன்.
ஒரு முக்கியமான விஷயம், நானும் உங்க பாபாவும் மத்தவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நீங்க இந்த ஆள் வாய் கட்ட அவுக்கவே கூடாது.
ஓகே, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். பாவா, என்ன பாவா வந்த வீட்டிலே போறீங்க, அதுவும் இந்த வேஷத்திலே போறீங்க?
இல்ல, இந்த வேஷம் கொஞ்சம் ராசியா இருக்கு, இதுலயே போய் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிடுறேன்.
சரி, வந்தது வந்துட்டீங்க, உங்களுக்கு பிடிச்சமானது ஒண்ணு சுட்டு வச்சிருக்கேன், ஒன்னே ஒண்ணு சாப்பிட்டு போங்களேன்.
கூட கமிஷனர் பொண்ணு நிக்குதுல்ல, அது கூட ப்ரமோஷன் கிடைக்கும்.
எதுக்கே கத்துற? ஐயோ, என்னையா ஃபைட்ட அடிக்கிற? டேய், சீக்கிரம் சமையல் கட்டுக்கு போய் மிளகாத்தூள் எடுத்துட்டு வாடா. ஏயா, இத்தனை நாளா என் புருஷனை கஷ்டப்படுத்தின, அன்னைக்கு என் வீட்டுக்கு வந்து புட்டு வேற தின்னுட்டு போன, இன்னைக்கு சைட்ட அடிக்கிற. இந்த கதை தானே அடிச்சது. வரட்டும், மிளகாத்தூள் வரட்டும் பாக்குறேன்.
இந்தாம்மா. ஏம்மா டப்பா மாதிரி இருக்குதே.
வாய் விடு. இது உன் அப்பா இல்லடா, அப்பா மாதிரி இருக்கிற திருட.
சொல்லுமா. வேண்டா. உன் பேர் என்னடா? என்ன? ஸ்டூபிட். எங்க அம்மா ஸ்வீட் அடிச்சு அந்த அம்மா அப்படி கொஞ்சம் கொடுமா. அம்மா எனக்கு கொஞ்சம் தூக்கி விடுமா.
போடு போடு போடு, நல்லா போடு போடு. சின்ன பாப்பா, உன் வலது தொடையில் மீன் மச்சம். என் வலது தொடையில மீன் மச்சம் இருக்கிறது இந்த உலகத்திலேயே என் பாவா ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படின்னா நீங்க என் பாவாவா? பாவா,
Stop stop. ఏమిటి చిన్న పాపు ఎవరుమే స్టాప్ చేయటం లేదు.
உங்க போலீஸ் ஐடென்டிபிகேஷன் கார்டு இருக்குல்ல, அது கொடுங்க.
இது எதுக்கு?
இதை கையில வச்சுட்டு முழிச்சிட்டு இருக்கீங்களா? ஏய், This is police. Stop, stop, stop.
வண்டியில பேசஞ்சர் இருக்காங்கம்மா.
இருக்கட்டியா? போலீஸ் சொன்னால கேட்கடியா? பாவா, கம் ஆன்.
நோ சின்ன பாப்பு, நீ பண்றது ரொம்ப அநியாயம். இந்த மாதிரி தப்பு பண்ணதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
இந்த நேரத்துல போய் நியாயம் பேசிட்டு வா.
ராமு, என்னடா இது? ஒரு வாரத்துக்குள்ள மெட்ராஸ் போயிட்டு வரேன்னு சொன்ன, என்ன இதெல்லாம்?
ஐயோ, இது என்ன புது கன்ஃபியூஸா இருக்கு.
என்னம்மா, இவர் என் ஹஸ்பண்ட் வீராசாமி.
இல்ல இல்ல, என் மகன் ராமு.
இல்ல வீராசாமி.
இல்ல, என் புள்ள ராமுங்கிறல்ல.
வீராசாமிங்கிறீல?
ஐயோ, என் புள்ள ராமுமா.
ராமு,
வீராசாமி தான்.
இல்ல ராமு தான்.
இத பாருமா, நான் உங்க புள்ள ராமு தான். நூ கமெண்ட் சின்ன பாப்பு. இத பாருமா, நான் உங்க புள்ள ராமு தான். இத புதுசா கல்யாணம் பண்ணிட்டேன். மீதி சமாச்சாரம் வீட்டுல போய் சொல்றேன்.
ஏண்டா போய் போய் இவ்வளவு கல்யாணம் பண்ணிட்டேன்?
இரு இரு, சாந்தி சாந்தி, வீட்டுல போய் விவரமா பேசிக்கலாம். வாங்க வாங்க வாங்க.
ஆமா, அந்த கேமரா வச்சு என்ன பண்ண போறீங்க?
இந்த அம்மாவை வீடியோ கேமரால ஷூட் பண்ணி அந்த கேசட்டை ராமுக்கு அனுப்ப போறேன். இருபத்தி நாலு மணி நேரத்துல நீ என்கிட்ட சரண்டர் ஆகல, உங்க அம்மா அவுட் அப்படின்னு அவன்கிட்ட சொல்ல போறேன். தாய் பாசத்துல கரெக்ட் சரண்டர் ஆயிருவான்.
Very good.
Thanks.
எப்பவுமே ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது தான் உங்க பிரெயின்ல ஒரு ஸ்பார்க்கே வருது பாபா.
கரெக்ட்.
பாபா, பின்னால் அந்த கருப்பு பெட்ஷீட் எதுக்கு?
அதாவது இந்த அம்மாவை நம்ம எங்க கட்டி வச்சிருக்கோம்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா உடனே நம்மள எல்லாம் அடிச்சு போட்டு அந்த அம்மாவை காப்பாத்திட்டு போயிருவான். அதனால இந்த பின்னால லொகேஷன் தெரியாம இருக்கிறதுக்காக பேக் டிராப்ல பிளாக் பெட்ஷீட்.
சூப்பர்.
இதெல்லாம் டிபார்ட்மெண்ட் மூளை. லைட் போடு, லைட் போடு. ஏ பொம்பளை, தலை தொங்க போட்டிருந்தா எப்படி? ஆணு கத்து, அப்பதானே உன் பையன் பார்த்து பயப்படுவான். உன்னை யாராவது கத்தி எடுத்துட்டு சதக்கம் குத்த வந்தா பயங்கரமா கத்த மாட்டேன். கத்து போடாவா.
அட போடா.
சின்ன பாப்பு, நீ போய் கதவை திறக்க வேண்டாம், யாருன்னு மட்டும் கேளு. போ,
யாரு? நான் தான் கதை தரேன். ஐயோ, ஊருக்கு போன அத்தை வந்துருச்சு பாவா.
பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா?
ஏன் அத்தை?
ரெண்டு புள்ள பெத்தாச்சு, பட்ட பகல்ல இந்த மாதிரி கதவு தாப்பால போட்டா என்ன அர்த்தம்? நாலு பேர் சிரிக்க மாட்டாங்க.
ஐயோ,
வாடி அனிதா, சீக்கிரம் வந்து ஒளிஞ்சுக்கோடி. அந்த சேட்டு நம்மள பார்த்தா அவ்வளவுதான், கண்டுபிடிச்சிட்டுவான். வாடினா.
தப்பு பண்ணியாச்சு, இனியும் அதை மறைக்க முயற்சி பண்றது அதை விட பெரிய தப்பு. வாங்க, அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்போம்.
பிசாசு பிசாசு, மூச்சேவி மூச்சேவி, என்ன திமிர் இருந்தா இந்த வேலை பண்ணுங்க.
ராட்சசி ராட்சசி, நீ வாரத்துக்கு சோறு தின்னுதா இல்ல வேற ஏதாவது தின்னுதா?
உங்க அப்பா அம்மா எந்த நேரத்துல போயிட்டாங்களோ
ராகு காலத்துலயா இருக்கும், அது அவுத்து விட்ட கழுத மாதிரி தெரியுது. இது பாருங்க, இத நான் வேணும்னு செய்யல, ஏதோ தெரியாதனமா நடந்துருச்சு. மன்னிப்பு.
வாய மூடி சைத்தானிக்கு பேட்டி.
இத பொண்ணுக்கே லட்சணம்.
காலங்காத்தால இவ்வளவு பெரிய துப்பாக்கி வச்சுட்டு தங்கு தப்பா தங்கு தப்பான்னு ஆடும் போதே தெரியுமே.
மறுபடியும் உங்க தாத்தா வீட்டு தாத்தா
உங்களுக்கெல்லாம் சுடணும்னு ஆசை இருந்தா மைதானத்துல போய் மரபா சுடலாமே.
என்னடி? அதானே.
கேஸ் போட்டுருவான் கேஸ். ஐயோ ஐயோ, பல்பு
ஐயோ வேணாண்டி, சொன்ன கேளுடி.
ஐயோ, மூணாவது பல்பு போச்சு. அரே பாவா,
இனி ஏதாவது பேசுனீங்க பல்ப் உடையாது, உங்க ரெண்டு பேரும் மண்டை தான் உடையும்.
இப்பவே போலீஸுக்கு போன் பண்ணி உன்னை என்ன செய்யறப்பா?
அந்த சேட்டு போலீஸுக்கு போன் பண்ண போறாரே, உண்மையிலே ஹீரோ மாதிரி ஒரு போலீஸ் வந்து உன்னை அரெஸ்ட் பண்றாருன்னு வை, என்ன பண்ணுவ? நெவர். அந்த அளவுக்கு தில் உள்ள ஆளு டிபார்ட்மெண்ட்லயே கிடையாது.
என்ன நடந்தது?
இன்ஸ்பெக்டர் ஜி, அந்த மாடி மேலே நாலஞ்சு லட்சம் இருக்காங்க. எங்க வீட்டு மேல தான் சொல்றாங்க.
என்னம்மான்னு கேட்டேன், பிசாசு ராட்சசின்னு எங்களை திட்டுறாங்க.
அப்புறம் ரெண்டு நாள் தான் சுட்டாங்க.
விளையாட்டுக்கு போலீஸுக்கு போன் பண்ணுவேன்னு சொன்னேன்.
அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா?
எங்க ரெண்டு பேரையும் இங்க சுடறதுக்கு ஏம் பண்ணி வர்றாங்க.
பாவா,
ஏன் சின்ன பாப்பு?
இன்னிலிருந்து நீங்க சப் இன்ஸ்பெக்டர் கிடையாது.
ஐயோ வேலை போயிருச்சா? ஆஞ்சநேயா.
ஐயோ அது இல்ல பாவா, இன்னிலிருந்து நீங்க special branch crime inspector.
Special special branch கிரைம்னா அது சப் இன்ஸ்பெக்டரோட கீழ இல்லையே?
இல்ல இல்ல, ஃபீல்ட் ஆபீசர் மாதிரி.
அப்படியா?
இனிமே நீங்க காக்கி ட்ரெஸ்ஸே போட வேண்டாம், கோட்டு சூட் போட்டுட்டு தெம்மா ஆபீசர் மாதிரி போடலாம்.
நிஜமா சின்ன பாப்பா?
ஏ இது ஆர்டர் பாவா.
இல்ல, உன் அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் வராது, நீ சொன்னா சரிதான். ஆஞ்சநேயரே, நீ மலை, நான் மடு, நீ சாட்ட, நான் பம்பரம். ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே ஆஞ்சநேயா.
ஐயோ பாவா, என்ன பாவா இந்த நேரத்துல பஜனை பாடிட்டு? நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உனக்கு உனக்கு ஏதோ பண்ணணும் போல இருக்கு எனக்கு.
ஒண்ணு பண்ணுவோமா? ரூம்குள்ள போலாமா? இல்ல, சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னியே, சந்தோஷத்துல பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறது.
அது சரி, ஆனா கல்யாணம் ஆனதுல இருந்து இதே ரூம், இதே கட்டில், இதே பெட், போர் அடிக்குது பாவா.
அது வாஸ்தவம் தான் சின்ன பாப்பு. ஆனா வீராசாமிக்கு வசதி அவ்வளவுதானே.
நான் நான் செலவு பத்தி கவலைப்பட போறது இல்ல. இன்னைக்கு உங்களுக்கு நான் ஒரு வித்தியாசமான விருந்து தர போறேன்.
எப்படி
சொல்றேன். என் சீட்டு பணம் பத்தாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு நேரா நாம ரெண்டு பேரும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போறோம்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கா போய்?
அங்க ஒரு ஹனிமூன் காட்டேஜ் புக் பண்ண போறோம்.